ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பூஜைக்கு தேவையான சில பொருட்கள்லாம் வந்து நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேங்க மீஷோவில். அது எனக்கு வந்து ஒரு 3-4 இது ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து எதுவும் ரிசீவ் ஆகலை. ஆனால் ஒன்றே ஒன்று வந்து ஒரு விளக்கு மாதிரி ஒன்று போட்டிருந்தேன். அது வந்து எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. சரி, அதை வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலாம், உங்கள் யாருக்காவது வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை எடுக்கிறேங்க. என்னோடய பூஜை அறை வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். நான் வந்து ஒரே ஒரு முருகரும் 2 விளக்கு அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன சாமி சிலை மாதிரி ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீஷோவில் ஆர்டர் போட்டிருக்கிறேங்க. அதனால் ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்த பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னோடய பூஜை அறையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்துட்டு நம்ம வாசலில் கோலம் போடுவோம்ல, அந்த காலையில் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் எப்பயுமே வந்து 5:30 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சிருவேன். சரி, அந்நேரம் நம்ம வந்து ஒரு 6 மணிக்கு கோலம் போடுறோம், அந்நேரம் ஒரு விளக்கு பொருத்தி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே இருந்தேன். குட்டியாகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணும், அப்புறம் வந்து விலையும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே இருந்தேன். மீஷோவில் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு எனக்கு இப்போ ஒரு சில விளக்குகள் நான் பார்த்தேன். ஆனால் இது கொஞ்சம் விலையும் கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் டிசைனும் நல்லா இருந்துச்சு. அதனால நான் ஆர்டர் போட்டேன். அது வந்து இன்றைக்கி ரிசீவ் ஆகி வந்துச்சுங்க. அது வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப லென்த்தியாக பேச வேணாம், அதனால் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த விளக்கு வந்து நான் மீஷோவில் பார்த்துட்டே இருந்தேன். இந்த விளக்கு வந்து என் கண்ணில் பட்டுச்சு. கொஞ்சம் மாடல் வந்து நல்லா இருந்துச்சு. ஓ சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டேங்க. இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் நல்ல டிசைனாக இருக்குது, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா இருக்குங்க. இதோட விலை வந்து 112 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டனால எனக்கு 112 ரூபா அப்படின்னு சொல்லி வந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இந்த விளக்கு வாங்கிக்கிங்க. ஏன்னா நம்ம மண் விளக்குலாம் வைக்கிறோமா, என்ன தான் ஸ்டாண்டு வச்சு இது வச்சு வச்சாலும் அது எண்ணெய் வந்து லீக் ஆகிட்டே தான் இருக்குது. அதனால இந்த மாதிரி நான் தேடிட்டு இருந்தேன். ஆனால் இது மட்டும் உள்ளது மாதிரி ஒரு 10ஓ 15ஓ அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து அது வாங்கினாலுமே வந்து எப்படி வைக்கிறது, அதுக்கு ஒரு ஸ்டாண்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த மாதிரி கிடச்சிச்சு. சரின்ட்டு வாங்கிட்டேன். உங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக விளக்கு வாங்கணும், சிம்பிளாக வந்து ஒரு 10 நிமிஷம் எரியிற மாதிரி, 1/4 மணி நேரம் எரியிற மாதிரி விளக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விளக்கு ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே இருக்குது. Okay, bye.